ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Ma'am, இந்த நவம்பர் மாதத்தில் வருகின்ற amavasai, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவருடைய முன்னோர்களும் அவங்களுக்கு சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத tarot reading மூலமாக பார்த்துடலாமா மேம்?
பைல் செலெக்ஷன் டிஸ்பிளேல ஷோ ஆகும். அந்த பைலில் எந்த பைல் இவங்க செலக்ட் பண்ணணும் அப்படின்றத இவங்க எந்த இடத்துல இப்போ இருந்தாலும் கண்ணை மூடி ஒரு 2 செகண்ட் அவங்களுடைய முன்னோர்களை நினச்சிட்டு அவங்க அந்த பைல்ஸை பார்க்கும்போது ஒரு பைல் அவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்பார்க் ஆகும். அந்த பைலை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ முதல் பைலை சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ்.
பிளஸ்ஸிங்கும் இருக்குது, கொஞ்சம் பயப்படுத்துகிற மாதிரியான விஷயமும் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி.
ஸோ அவங்க முன்னோர்கள் தர்றது வந்து கண்டிப்பாக முன்னோர்கள் ஆண் நபராக இருப்பாங்க. அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, அண்ணா ஸ்தானத்தில் இருந்தவங்க, அந்த மாதிரி ஆண் நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு கம்பீரமான ஆணாக இருந்திருப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடியது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்களுடைய முன்னோர்களில் வந்து நம்ம போன டைம் பார்த்த மாதிரி அந்த பெட்ஸ் எனர்ஜி இதில் அதிகமாக இருக்குது. ஸோ பெட்ஸுன்றது கூட இவங்க வளர்த்ததை தாண்டி இவங்களோட முன்னோர்கள் வளர்த்துருப்பாங்க. இப்போ இந்த டைமில் அவங்களுக்கு ஒரு ஹீலிங் தான் அவங்களுக்கு தேவை. மன ரீதியான ஹீலிங், மன ரீதியான ரெக்கவரி தான் அவங்களுக்கு தேவை. அப்போ அது எங்கெல்லாம் கிடைக்குமோ அந்த இடத்துக்கெல்லாம் அவங்க போகணும். நிறைய க்ரீன் கலரை வேர் பண்ணணும். ஸோ மூணாவது பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ், ஒரு வழிகாட்டியாக இருந்தவங்க முன்னோர்கள்லேயே ஒரு குலதெய்வமா குலசாமியா அப்படிலாம் கூட நம்மளுடைய முன்னோர்கள் சில பேர் அந்த ஒரு இது எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த முன்னோர்கள் தான் இங்கே, அந்த ஒரு எனர்ஜி தான் இங்கே இருக்குது. ஸோ அவங்க தரக்கூடியது என்னன்னா,
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நவம்பர் மாதத்தில் வருகின்ற amavasai, ஒவ்வொரு அமாவாசைக்குமே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத tarot reading மூலமா பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த நவம்பர் மாதத்திற்கான amavasai நம்முடைய முன்னோர்கள் சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத நம்மோடு பார்த்து சொல்வதற்காக tarot reader spiritual healer Sara ma'am நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் சிஸ்டர், உங்க எல்லாருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அனைத்தும் சிவார்ப்பணம்.
மேம், இந்த நவம்பர் மாதத்தில் வருகின்ற amavasai, இந்த அமாவாசைக்கு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவருடைய முன்னோர்களும் அவங்களுக்கு சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத tarot reading மூலமா பார்த்துடலாமா மேம்?
ஸோ இது வந்து இப்போ பைல் செலெக்ஷனில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பைல் செலெக்ஷன் டிஸ்பிளேல ஷோ ஆகும். அந்த பைலில் எந்த பைல் இவங்க செலக்ட் பண்ணணும் அப்படின்றத இவங்க எந்த இடத்துல இப்போ இருந்தாலும் கண்ணை மூடி ஒரு 2 செகண்ட் அவங்களுடைய முன்னோர்களை நினச்சிட்டு, முன்னோர்கள் பிடிச்ச முன்னோர்களாக இருக்கலாம், இல்லை பொதுவாக என்னுடைய முன்னோர்கள் சிவார்ப்பணம் அப்படின்னு நினச்சிட்டு கூட அவங்க அந்த பைல்ஸை பார்க்கும்போது ஒரு பைல் அவங்களுக்கு கண்டிப்பாக ஸ்பார்க் ஆகும். அந்த பைலை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒரு ஒரு பைலுக்குமான முன்னோர்கள் மெசேஜ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
மேம், இப்போ முதல் பையில சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் சொல்கின்ற செய்தி அப்படின்னா அது என்னது மேம்?
ஸோ முதல் பைலை சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ்,
பிளஸ்ஸிங்கும் இருக்கு, கொஞ்சம் பயப்படுத்துற மாதிரியான விஷயமும் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் பொழுது தோணுது மேம்.
நீங்கள் சொன்ன மாதிரி பிளெஸ்ஸிங்ஸ் கண்டிப்பாக இருக்குது. பட் பயப்படுற மாதிரியான விஷயங்கள் இல்லை, அதாவது கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம்.
எச்சரிக்கை மாதிரி.
ஆமாம். ஸோ அவங்க முன்னோர்கள் தர்றது வந்து கண்டிப்பாக முன்னோர்கள் ஆண் நபராக இருப்பாங்க. அப்பா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க, அண்ணா ஸ்தானத்தில் இருந்தவங்க, அந்த மாதிரி ஆண் நபராக இருப்பாங்க. நல்ல ஒரு கம்பீரமான ஆணாக இருந்திருப்பாங்க அவங்க. ஸோ அவங்க கொடுக்கக்கூடியது இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இவங்களுக்கு நிச்சயமாக அந்த வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வளங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். எதாக இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி, இல்லை ஒரு செயலில் இறங்கிறதுக்கு முன்னாடி அதற்கான இன்ஃபர்மேஷன், அதற்கான விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட வந்து நிறைவாக இருக்குதா, நம்ம டீப்பாக அதில் போக முடியுமா அப்படின்னு கவனிச்சுட்டு மட்டும் அதை மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும். அப்படி போனால் மட்டும்தான் இவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்த்திடலாம், இல்லை தேவையில்லாத மன உளைச்சல்களை வந்து தவிர்த்திடலாம். ஸோ அந்த ஃபெயிலியர்ஸை கூட தவிர்த்திடலாம். ஸோ இவங்க வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக செய்கிறது, உடனே வந்து அவுட்கம்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு செய்கிறதெல்லாம் அவங்களுக்கு இது வரைக்கும் அந்த விரக்தியில் கொண்டு போய் விட்டுருக்கு. ஸோ இனிமே நல்லா ஆழ்ந்த சிந்தனையோட அது லாங் லாஸ்டிங்காக போகிறதுக்கு நம்மளால் முடியுமா, நம்மளால் எந்த மாதிரியான விஷயங்கள் அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்றது எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை அவங்க யோசித்து பண்ணாங்கன்னா ஸோ இவங்களை அப்புறம் யாராலையும் அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ பெரிய வெற்றி அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான நடந்ததுனால ஒரு பயம் இருக்குது, வாழ்க்கை மேலே ஒரு பயம் இருக்குது. நம்ம கூட வேற யாரும் இல்லையே, நம்ம எப்படி இதெல்லாம் சர்வை பண்ணி வரப்போகிறோம், உண்மையாக நம்மளது டெஸ்டினி அடைய முடியுமா அப்படின்ற ஒரு மாதிரியான பயம்லாம் அவங்களுக்கு வந்து இருக்குது. அந்த பயமே அவங்கள பின்னோக்கி இழுத்து கொண்டு போகுது. ஸோ அப்போ அந்த பயமும் வராமல் தடுத்துரும் இவங்களோட அந்த டீப்பான இன்சைட். டீப்பான இன்சைட்டுன்றது நம்ம ஆழ்ந்து ஒரு விஷயத்தை யோசிக்கிறது, ஆழமாக அதை கொண்டு போய் நம்ம விதைக்கிறது மனசில். ஸோ இதை ரெண்டும் பண்ண முடியும்னா எந்த காரியத்தில் வேணாலும் நீங்கள் ஈடுபடுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை வளத்தை நோக்கி போகக்கூடிய வாழ்க்கை. நாங்கள் முன்னோர்களாக இருந்து அந்த வளம், அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் அதை ஸ்பாயில் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அந்த முன்னோர்கள் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பா மேம். நீங்க ஃபர்ஸ்ட் பைல் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மேம் சொன்ன விஷயங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய முன்னோர்களை நினைச்சு பார்க்கும் பொழுது கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களுடைய முன்னோர்களினுடைய பெயரோடு சேர்த்து சிவார்ப்பணம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க மேம். இப்போ இரண்டாவது பைல் சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் இந்த கார்ட்ஸ் மூலமாக சொல்கின்ற செய்தி அப்படின்னா அது என்னது மேம்?
ஸோ இரண்டாவது பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ், இவங்க முன்னோர்கள் வந்து சொல்கிறது கண்டிப்பாக இவங்களுடைய முன்னோர்களில் வந்து நம்ம போன டைம் பார்த்த மாதிரி அந்த பெட்ஸ் எனர்ஜி இதில் அதிகமாக இருக்குது. ஸோ பெட்ஸுன்றது கூட இவங்க வளர்த்ததை தாண்டி இவங்களோட முன்னோர்கள் வளர்த்துருப்பாங்க. சில பேர் ஆடு வந்து வளர்ப்பாங்க கருப்பருக்கு நேர்ந்து விட்டு. அந்த ஆடெல்லாம் சம்டைம்ஸ் அவங்கள காப்பாற்றி இருக்கலாம். இவங்க குழந்தையிலேருந்து வளரும் போது அதை பார்த்துருப்பாங்க. ஒரு பசு இருக்கலாம். அந்த மாதிரியான ஜீவராசிகள் இருக்காங்க. அந்த எனர்ஜி இருக்குது. அது ஒரு தெய்வமாக இவங்க பார்த்து அவ்வளோ கனெக்டான ஒரு எனர்ஜி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இந்த
கன்னிப்பெண்.
கன்னி பெண், கன்னி ஆண்னு கூட சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த டைமில் அவங்க வந்து இது பண்ணி இதுவாக சிவார்ப்பணம், சிவனடி சேர்ந்துருப்பாங்க. ஸோ அந்த ஒரு எனர்ஜி அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு எனர்ஜியும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே சிரித்து சந்தோஷமாக ஜாலியாக ப்ளேஃபுல்லாக இருக்கணும். எதுக்கு தேவையில்லாத விஷயங்களை போட்டு நீங்கள் குழப்பிக்கிறீங்க? இது வரைக்கும் ஒரு ஆக்ஷன் இவங்க மேற்கொண்டு அது சக்ஸஸில் முடியலன்னா, அது சக்ஸஸில் முடிஞ்சாலும் ரெண்டு காரணம் இருக்குது. சக்ஸஸில் முடியலன்னா அவங்க அதை சந்தோஷ மனநிலையோட செய்யலை, ஏதோ கடமைக்குன்னு செஞ்சுருக்காங்க. சந்தோஷமாக முடிஞ்சது, சின்ன காரியங்கள் கூட சக்ஸஸில் முடிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் அவங்க சந்தோஷமாக அதை மேற்கொண்டது தான். ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கிறாங்களோ, ஸோ அந்த ஒரு முன்னோர்களினுடைய எனர்ஜி, அந்த ஒரு குட் சோல்ஸினுடைய எனர்ஜி வந்து இவங்களை மோட்டிவேட் பண்ணி அதை இவங்க சிறப்பாக செய்ய வைக்கும். அப்போது வெற்றி எப்படி செஞ்சால் வெற்றி கிடைக்குமோ அந்த மாதிரி அவங்கள வந்து லீட் பண்ணும். இவங்க கடமைக்கேன்னு செய்யும் போது ரொம்ப லோவராக இருக்கும் போது அவங்களுடைய உணர்வில், ஸோ அப்போது அதெல்லாம் அவங்களுக்கு ஸ்பாயில் ஆகும். செய்கிறது கூட கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிளாக் வந்து ஏற்படும். ஸோ இவங்க தரக்கூடியதே அதுதான். நீ சந்தோஷமா இரு, சந்தோஷமா உன்னுடைய வேலைகளை செய். அது எவ்வளோ பெரிய முயற்சியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஒரு சாதனையை நீ புரிய போகிற செய்ய போகிறனாலும் சந்தோஷ மனதோடைய செய். கண்டிப்பாக அது உனக்கு நடக்கும், சக்ஸஸ் ஆகும். மற்றது எல்லாமே நாங்கள் உன்னை மோட்டிவேட் பண்ணி வழி நடத்தி கூட்டிகிட்டு போவோம். இப்போது இந்த டைமில் அவங்களுக்கு ஒரு ஹீலிங் தான் அவங்களுக்கு தேவை. மன ரீதியான ஹீலிங், மன ரீதியான ரெக்கவரி தான் அவங்களுக்கு தேவை. அப்போ அது எங்கெல்லாம் கிடைக்குமோ அந்த இடத்துக்கெல்லாம் அவங்க போகணும். நிறைய க்ரீன் கலரை வேர் பண்ணணும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த க்ரீன் ஆரா நிறைய அவங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். மேபி அந்த முன்னோர்களுடைய அந்த எனர்ஜி கூட இந்த க்ரீன் சம்மந்தப்பட்டு இருக்கும். நான் சொல்லும் போது கூட பார்க்குறவங்களுக்கு அந்த க்ரீன் ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். மேபி முருகர் வழிபாடு கூட அவங்க இதனால் செஞ்சிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே அவங்க முன்னோர்களுடைய ஒரு ஆசி தான், அந்த கனெக்டிவிட்டி தான். அப்போ இதெல்லாம் தொடர்ந்து முருகரை தொடர்ந்து பண்ணணும் வழிபாடு. முருகரை கூட பச்சை துணி சாத்தி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இவங்களும் அந்த பச்சை அணியிறது நல்லது. இதெல்லாம் அவங்களுக்கு ஹீலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அவங்க சந்தோஷமாக இருந்துகிட்டே இருந்தாங்கன்னா எல்லாமே வெற்றியை நோக்கி தான் போகும் அப்படின்றது தான் இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக மேம். மேம் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத செகண்ட் பைல சூஸ் பண்ணவங்க உங்களுடைய முன்னோர்களினுடைய பெயரோடு சேர்த்து சிவார்ப்பணம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மேம், இப்போ மூணாவது பைல சூஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் சொல்கின்ற செய்தி அப்படின்னா அது என்ன விஷயம் மேம்?
ஸோ மூணாவது பைல் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ்,
ஸோ அமைதி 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 அமைதின்ற மாதிரி இருக்கு.
இவங்களோட முன்னோர்கள் கண்டிப்பாக ஒரு பெண் சார்ந்து தான் இருப்பாங்க. பெண், அவங்களுடைய பாட்டி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க, இல்லை வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்தவங்க, முன்னோர்கள்லேயே ஒரு குலதெய்வமாக குலசாமியா அப்படிலாம் கூட நம்மளுடைய முன்னோர்கள் சில பேர் அந்த ஒரு இது எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்த முன்னோர்கள் தான் இங்கே, அந்த ஒரு எனர்ஜி தான் இங்கே இருக்குது. ஸோ அவங்க தரக்கூடியது என்னென்னா, இவங்க என்னெல்லாம் ப்ரேயர் பண்ணுறாங்களோ, என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்களோ, அவங்க முன்னோர்கிட்டயா இருக்கட்டும் இல்லை கடவுள்கிட்டயா இருக்கட்டும், அதுக்கான பதில்கள்லாம் கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. பட் இவங்க வந்து அதை மிஸ் பண்ணுறாங்க அந்த பதிலை. எப்படின்னா, ஒரு பக்கம் மனசு, ஒரு பக்கம் அறிவு, இந்த ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி எடுக்கக்கூடிய டிசிஷனில் சம்டைம்ஸ் மாட்டிக்கிறாங்க. ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியல அவங்களால. அப்போ அதை பேலன்ஸ் பண்ணாங்கன்னா அவங்களுடைய முன்னோர்களோ கடவுளோ அவங்களுடைய உள்ளுணர்வு மூலியமாகவே அவங்களுக்கு நிறைய விதமான ஆன்சரை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கை ஃபுல்லாக. அது வெறும் ஆன்சர் மட்டும் இல்லை, அது ஒரு கைடன்ஸ் அவங்களுக்கு. ஸோ அப்போ அந்த ஆன்சரை வந்து அவங்க அப்சர்வ் பண்ணணும். அண்ட் இவங்களுடைய ப்ரேயர்ஸ் மூலியமாக கூட இவங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்கும் போது, இப்போ எனக்கு பேக்ரவுண்டு எதுவும் இல்லை, நான் யார்கிட்ட கேட்டாலும் எனக்கான உதவி கிடைக்காது, அப்போ நான் எப்படி எனக்கான தேவைகளை நான் பூர்த்தி செஞ்சுக்கிறது, என் வாழ்க்கையை நான் எப்படி பெரிய அளவுக்கு நான் கொண்டு போகிறது, இதெல்லாம் இருக்குன்னா இவங்க ஒன்றுமே பண்ண வேணாம். இவங்களுடைய முன்னோர்கள்கிட்டயோ இல்லை இஷ்ட தெய்வங்கள்கிட்டயோ இல்லை இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயோ கூட தாராளமாக கனெக்ட் பண்ணலாம். த்ரூ அவுட் ப்ரேயர்ஸால் அவங்க செய்யக்கூடிய எந்த விதமான ப்ரேயராக இருந்தாலும் அதற்கு பதில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் ப்ரேயர் மூலிமா அவங்களுடைய முன்னோர்களையோ அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ கனெக்ட் பண்ணும் போது கண்டிப்பாக அவங்களுக்கான எல்லா தேவைகளும் நிறைவேறும். அண்ட் அவங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆன்மீக ரீதியான ஒரு பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பரிசை ரிசீவ் பண்ணுறதுக்கும் இவங்க இன்னும் தயாராகலை. ஏன்னா அந்த மனம் அறிவு சார்ந்த விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்போ பேலன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த ஆன்மீக ரீதியான ஒரு பரிசும் அவங்களுக்கு கையில் கிடைக்கும். ஏன்னா இது அவங்களோட முன்னோர்கள் அவங்களுக்கு விட்டுட்டு போன ஒன்று. அது கிடைக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறும் அப்படின்றதும் அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு மெசேஜாக கன்வே பண்ணுறாங்க.
கண்டிப்பாக மேம். இப்போ இந்த விஷயங்கள் வந்து அவங்க பாசிட்டிவாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்தெந்த விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணலாம் மேம் அவங்களுடைய ரெகுலர் லைஃப்பில்?
ஒன்றும் இல்லை, அமைதியாக போகிறது நல்ல. நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க அமைதி. அந்த அமைதி எங்கெல்லாம் வரணும்னா, இவங்களை யார் ட்ரிகர் பண்ணுறாங்களோ, யார் காயப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, இவங்களுக்கு யார் கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களை எதிர்த்து ஃபைட் பண்ண தேவையே இல்லை. ஜஸ்ட் இவங்க போய் அவங்களுடைய முன்னோர்கள் இல்லை கடவுள் இவங்ககிட்ட ப்ரேயர் பண்ணாலே போதும். எனக்கு இப்படி ஒரு விஷயம் என்னை சுற்றி இருக்குது, இப்படி ஒரு நபர் தேவையில்லாமல் என்னுடைய வம்புக்கு வராங்க, எனக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, எனக்கு அது மோட்டிவ் கிடையாது, what ever அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மனசில் கடவுள்கிட்ட முறையிட்டால் போதுமே தவிர்த்து இவங்க டைரெக்டாக போய் ஃபைட் பண்ணணும் அவசியம் கிடையாது. ஸோ அந்த இடத்துல அதை தவிர்த்துட்டு அமைதியாக இருந்தாங்கன்னா அந்த ப்ரேயர்ஸில் கடவுள் அவங்களுக்கு அதுக்கான ஆன்சரை கொடுப்பாங்க. அவங்க அதுலேருந்து மீட்டெடுக்கிறதுக்கான வழியும் அவங்களுக்கு அமையும். இது மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், இவங்களோட லைஃப் வந்து அது ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும்.
நீங்கள் மூணாவது பையில சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மேம் சொன்ன உங்களுடைய முன்னோர்கள் சொல்கின்ற செய்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறத முன்னோர்களினுடைய பெயரோடு சேர்த்து சிவார்ப்பணம் அப்படின்றத போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு அமாவாசை தோறும் வந்து அவங்களுடைய முன்னோர்கள் வந்து சொல்கின்ற செய்தி என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு வழிகாட்டுதல் செய்தியாகவே இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நேயர்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க. நிச்சயம் நீங்கள் சொல்கின்ற எல்லா விஷயங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை ஒரு வளமான வாழ்க்கையை அமைகிறதுக்கு பயணப்படுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கும் நன்றி மேம்.
நன்றி சிஸ்டர், உங்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா பாடி கடுத்து வரப்ப மதுர வர வர மாதர காளிய கருப்ப சாமியா பெத்தவ தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சு எத்தர மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.